அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வீட்டில் ரெண்டு விஷயத்தை மாற்றப்போகும் இரண்டு கிரகங்கள். ஆமாங்க, இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை தொடர்புன்னு சொல்லலாம். Guru மற்றும் சனிபவனுடைய தொடர்பால் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையில் இல்லை வீட்டில் இந்த ரெண்டு விஷயம் நிச்சயம் மாறப்போது உறுதி. இதை பற்றி இன்றைய பதிவில் பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் Guru அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு போய் ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளோதான். நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மேச ராசியின் நாதன் செவ்வாய் பகவான். ஆனால் அந்த Barani நட்சத்திர அதிபதி யார்? சுக்கிர பகவான். கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சியும் இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப கவனத்தோடு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய sukran இப்பொழுது கன்னி ராசியில் நீச நிலையில் இருக்கிறார். ஆனால் புதன் உச்ச நிலையில் இருக்கிறார். அதனால் நீசபங்க ராஜயோகம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உங்களுடைய Barani நட்சத்திரத்திற்கு நிச்சயம் நல்லதை செய்யக்கூடிய அமைப்பில் sukran பலம் கூடுதலாகவே இருக்கிறார். மேலும் அந்த சுக்கிரனுடைய நேரடி ஏழாம் பார்வை உங்களுடைய மேசராசிக்கு 12ஆம் வீடான மீனத்தில் பதியுது. மீனத்தில் ஏற்கனவே சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஆனால் வக்ரமாக இருக்கிறார். அப்படி வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவானை மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி பயிற்சி அடைந்த அதிசாரமாக பயிற்சி அடைகிறார். அந்த Guru பகவான் 9ஆம் பார்வையாக பார்த்துறார். சனி பகவானுக்கு Guru பார்வை கிடைக்குது. ஆனால் சனி பகவான் பதிலுக்கு குருவை பார்க்க முடியாது. ஆனால் இங்கே சுக்கிரனை நேரடி பார்வையாக சனி பார்க்கிறாரு. அதே சனி பகவானை சுக்கிரனும் பார்க்கிறார். அப்போது மேசராசியான உங்களுக்கு 12ஆம் வீடான மீனத்தை சுக்கிரனும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு, சனி அங்கே இருக்கிறார். ஓகேங்களா? இதில் Barani நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரம், அதற்கு அதிபதி தான் sukran. அப்போ உங்களுடைய நட்சத்திராதிபதியுடைய பார்வையும் அந்த 12ஆம் வீட்டில் பதியுது. 12ஆம் வீடு அப்படின்றது சொந்த வீட்டை குறிக்கும், அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம் கூட. அப்போ வாழ்நாள் இறுதியில் நீங்கள் எங்கே இருப்பீங்க, நிரந்தரமாக ஒரு இடத்துல எங்கே இருப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த 12ஆம் வீடு. பெண்களுக்கு மாமியார் வீடு. ஓகேங்களா? அதை இப்போ குருவான் பார்க்குறார். அப்போ Barani நட்சத்திரக்காரங்களுக்கு sukran பார்வை மற்றும் Guru பார்வை 12ஆம் வீட்டில் கிடைக்கிறதுனால நிச்சயம் உங்கள் வீட்டில் திருமணம் ஒன்று நடக்க போகுது. அது உங்கள் திருமணமாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளோட திருமணமாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கல்யாணம் கைகூடி வருது, கல்யாண தீர்வு கிடைக்குது. சரி இல்லைங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம், தொட்டில் சத்தம்னு சொல்லுவோம். அப்படி குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய அமைப்பை இந்த ரெண்டு கிரகங்களும், அதாவது சனி பகவான் 12 இருந்தாலும் Guru பார்வை கிடைக்கிறதுனால சனி பகவானால் ஏற்பட்ட தடை விலகி Guru பார்வையால் நல்லா நடக்க போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அது கிடைக்கும். ஸோ அதுக்கு யோகமான ஒரு காலகட்டம்.
மேலும் திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்படும். என்னென்னா, திருமண வாழ்க்கையில் உங்கள் valkai thunai மூலமாக ஒரு வருமானம் கிடைக்கும், ஒரு வரவு கிடைக்கும், ஒரு சொத்து கிடைக்கும், இல்லை உங்கள் வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு உத்தியோகம் வேலை கிடைக்கும். இந்த மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. அது அரசு வேலையாக இருப்பதற்கும் அல்லது பெரிய ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்படி valkai thunai அல்லாது பிள்ளைகளுக்கும் அது ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போது Barani நட்சத்திரக்காரருடைய பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறது சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? சரி, இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Barani நட்சத்திரங்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு நேரத்தில் வீடு மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. ஒன்று, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணி புதுசு பண்ணுவீங்க, இல்லை வீட்டை மாற்றுவீங்க, அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்த மாற்றுவீங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயத்த நிச்சயம் மாற்றுவீங்க. மாற்றக்கூடிய அமைப்பு யோகம் வந்திருக்குது. அது நல்ல மாற்றமாகவே இருக்கும். மேலும் அதனால் லாபங்களும் அதனால் ஒரு நிம்மதி சந்தோஷமும் உங்களுக்கு உண்டு. சில பேர்த்துக்கு இந்த வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய யோக வாய்ப்பும் இந்த நேரத்தில் கிடைக்கும். ஓகேங்களா? அப்படி Barani நட்சத்திரக்காரர்களுக்கு வீடும் வேலையும் மாற்றத்தை கொடுக்கும். அதனால் ஏற்றம் உண்டு. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நடக்காதுலேருந்து மாற்று கருத்தும் இல்லை. மேலும் இதில் கவனிக்க வேண்டிய அல்லது கவனமாக இருக்க வேண்டிய விஷயமும் ஒன்று இருக்குது. ஏன்னா sukran பார்வையும் 12ஆம் வீட்டில், Guru பார்வையும் 12ஆம் வீட்டில். காரு, டூ வீலரு, பஸ்ஸில் போகும்போது, ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக கவனத்தோடு இருக்கணும். ஒன்று, பொருள் இழப்பு, ஒரு பொருள் தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, அல்லது காலில் அடிபடுறதுக்கு, சின்ன விபத்து போன்ற விஷயங்கள் சிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதில் கண்ணும் கருத்தமாக இருந்துங்க. அதே போல் நீங்கள் என்றைக்கோ ஒரு நாள் தவறான பழக்க வழக்கம் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பீங்க, அல்லது தப்பான ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க. அது இப்போ வெளியில் தெரிய வரதுக்கு வாய்ப்புண்டு. நீங்கள் மறைச்சி வச்சுருந்த விஷயம் வெளியில் தெரியறதுக்கு வாய்ப்புண்டு. ஓகேங்களா? ஸோ அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிட்டா குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை வராமல் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் Barani நட்சத்திரக்காரர்கள் நிச்சயம் 6ல் சுக்கிர பகவான் இருக்கின்ற ஒரு காரணத்தினால் வெள்ளிக்கிழமை அன்று பெண் தெய்வ valipadu, அதுவும் கன்னி valipadu, சப்த கன்னிமார் valipadu தவறாமல் பண்ணிங்க. அந்த சப்த கன்னிமார்களுக்கும் நிச்சயம் செவ்வரளி மாலை சாற்றி வணங்குகின்ற பொழுது மாபெரும் நல்லது உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? தவறாமல் அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.